வணக்கம், இது திரை விமர்சனம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். பல்வேறு திரைப்படங்களை குறித்து விமர்சித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய திரைப்படம் பல கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பத்துக்கும் மேற்பட்ட கேமராக்களில் நீண்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய மோடியின் தியானம். ஆம், மோடியின் ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்த மோடியின் தியானம் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அந்த திரைப்படத்தில் என்னென்ன மாதிரியான காட்சிகள் பதிவாகி இருக்கிறது, அதில் எங்கெங்க இயக்குனர் தவறிழைத்திருக்கிறார், வில்லன் சீனா இந்த நேரத்தில் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன, இது எல்லாத்தையும் இந்த திரை விமர்சனத்தில் நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மோடி அப்படின்னு சொன்னாலே மோடியினுடைய ரசிகர்களுக்கு எப்பொழுதுமே கொண்டாட்டம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து தோன்றக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளிலுமே எப்பொழுதுமே வந்து வித்தியாசமான ஆடைகளை அணிந்து வருவார். அது வந்து அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரியான அவருக்கான காஸ்டியூம் டிசைனர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அவருக்கு வந்து எப்பொழுதுமே அவருக்கு வந்து ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். அவர் எந்த பகுதி ஒரு பேன் இந்தியா நாயகனாகவே வந்து மோடி வந்து மோடியின் ரசிகர்களால் வந்து கொண்டாடப்படுறார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் அவருக்கான ரசிகர்கள் மிகவும் அதிகமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனாலும் கூட அவர் தென்னிந்தியாவிற்கு வருகின்ற பொழுது தென்னிந்தியாவினுடைய ரசிகர்களை கவரக்கூடிய விதத்தில் அவர் வந்து இட்லி சாப்பிட்றது, வேஷ்டி சட்டை கட்டிக்கிறது, தமிழில் வந்து அவர் வந்து தப்பும் தவறுமா பேசுறது, இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குவதற்கு வந்து நாயகன் மோடி தொடர்ந்து முயற்சி செய்தே கொண்டே இருக்கிறார். அதனுடைய ஒரு பகுதியாகவும் கூட இந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோடியினுடைய ரசிகர்கள் பார்க்கிறார்கள். இப்போ நம்ம படத்தினுடைய சில காட்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாயகன் மோடி கிளைமேக்ஸ், அதாவது அவருடைய ஆட்சி காலத்தினுடைய கிளைமேக்ஸ் நெருங்குகின்றது. அப்போ வந்து அவர் வந்து அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் படமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஆட்சி முடிவடையக்கூடிய அந்த தருணத்தில் அவர் வந்து என்ன செய்கிறார், ஒரு காஸ்ட்லியான ஃப்ளைட், ஒரு தனி விமானம், அந்த விமானத்திற்கான செலவே வந்து பல கோடி ரூபாய் இருக்கும். அந்த அதிநவீன விமானத்தில் நாயகன் மோடி வந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வருகிறார். கன்னியாகுமரிக்கு வர்றார், திருவனந்தபுரம் வர்றார். திருவனந்தபுரத்துலேருந்து ஹெலிகாப்டரில் கிளம்பி வந்து கன்னியாகுமரிக்கு வருகிறார். நாயகனை பார்க்கறதுக்கு வந்து அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கன்னியாகுமரி நோக்கி வந்து அந்த படப்பிடிப்பு நடக்கிறத அறிந்து அவர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு போகணும்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. பட் வந்து பாதுகாப்பு காரணங்கள், அப்புறம் வந்து காட்சிகள், அந்த படப்பிடிப்பு காட்சிகள் வந்து எப்பொழுதுமே இவருடைய படப்பிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஏன்னா எந்த காட்சியும் வந்து படப்பிடிப்பு முடிந்து அஃபிஷியலாக தான் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இடையில எதுவும் வந்து எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பலத்த பாதுகாப்போடைய வந்து படப்பிடிப்புகள் எப்பொழுதுமே நடக்கும். அதனால வந்து ரசிகர்களுக்கு வந்து முற்றிலும் அனுமதிக்கப்பட மறுக்கப்பட்டிருக்குது. இதில் குறிப்பாக வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்களுக்கும் கூட அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகளை நம்மளால நாளிதழ்களில் பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த விதத்தில் வந்து நாயகன் வந்து எங்கே வந்து இறங்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி வந்து இறங்குறாரு. கன்னியாகுமரியில் அவர் வந்து சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு முதல் காட்சியை கன்னியாகுமரியில் வந்து அவங்க எங்கே ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பகவதி அம்மன் கோவிலில் தான் அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் அங்கேருந்து ஆரம்பிக்கிறார் நாயகன். அவர் வந்து அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. பொதுவாக வந்து கோவில்களை வந்து சிறப்பு அனுமதி பெற்று இந்த படப்பிடிப்பு நடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு பக்தர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கோவிலுக்குள்ள கேமராவுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. ஆனால் இதுக்கு பிரத்யேக அனுமதி பெறப்பட்டிருக்கக்கூடும் அப்படின்னு பக்தர்கள் நம்புகிறார்கள். ஏன்னா கோவிலுக்குள்ள வந்து நாயகன் நடந்து வருகின்ற காட்சி அது அதில் ஆரம்பிக்குது. அதில் கோயிலுக்குள்ள அவர் நடந்து வரக்கூடிய காட்சி, அதன் பிறகு அவர் வந்து அந்த கற்பூர ஆரத்தி காட்டி அவருக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற பொழுது அவர் வந்து பயபக்தியோடு வந்து அந்த கற்பூர ஆரத்தியை வந்து தொட்டு வணங்கக்கூடிய காட்சிகள். அதன் பிறகு அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி அவருக்கு வந்து பகவதி அம்மனுடைய திருவுருவ படம் அவருக்கு வந்து பரிசளிக்கப்படுகிறது. இதெல்லாம் பெற்றுக்கொண்ட நாயகன் வந்து அங்கேருந்து போட்டில் என்ன செய்கிறாரு, விவேகானந்தர் மண்டபத்துக்கு போறாரு. இந்த இடத்துல தான் டைரக்டர் சில தவறுகள் செய்து விட்டார் அப்படின்னு மோடியினுடைய ரசிகர்களே வந்து வருத்தப்படுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ இவருக்கு இவருடைய ஆதரவாளர்கள் இவரை ஒரு பக்கம் கொண்டாடுகின்ற பொழுது மோடி ஹேட்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, மோடியை பிடிக்காதவர்கள், அவர் வந்து அவர் எந்த மாதிரி சிறப்பாக நடித்தாலும் அதில் வந்து குறை சொல்றாங்க. அவர் எவ்வளவு ஸ்டைலாக நடிக்கலாம், காமெடி பண்ணி பார்க்குறாரு, ஸ்டைலாக நடிச்சு பார்க்குறாரு, விதவிதமான ஆடைகள் அணிந்து பார்க்குறாரு. ஆனால் எது பண்ணாலுமே அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த படம் ஓடாது, இந்த படம் ஃப்ளாப் ஆகிடும், தமிழ்நாட்டில் அந்த படம் ஓடாது, இந்த மாதிரி அவங்க சொல்லுகின்ற பொழுது அதற்கு வலு சேர்ப்பது மாதிரி டேரக்டர் ரெண்டு மூணு இடத்துல சில தவறுகளை செய்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரியான தவறுகள் அப்படின்னு நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, நாயகன் வந்து இங்க எங்க கன்னியாகுமரியில படப்பிடிப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது சீனாவில் இந்திய எல்லையில் இந்தியாவுக்கு மிக அருகில் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் சீனா வில்லன் அவன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய அதிநவீன, இவர் வந்து அதிநவீன கேமராக்களை வைத்து இங்க வந்து தியானம் செய்கிறார். அங்க வந்து அதிநவீன போர் விமானங்கள் இந்தியாவின் எல்லைக்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த செய்திகள் வந்து அங்கங்கே வந்து ஒளிபரப்பாகிறது. இதில் பத்திரிகைகளில் வருது, டிவியில் வருது. பட் இதை வந்து நாயகனுடைய ரசிகர்கள் வந்து தெரிஞ்சிடக்கூடாது. இந்த செய்தி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம படத்திற்கு இந்த டயத்துலேயே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கடும் எதிர்வினை வரும் அப்படின்னு ஒரு அச்சப்படுறாங்க. இதுக்கு மத்தியில் வந்து நாயகன் வந்து என்ன செய்றாரு, போட்டில் வந்து அங்கே போறார். இப்போ நீங்கள் ஒரு காட்சியை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்க. நாயகன் போகிற படகு, அதுக்கு அந்த படகுக்கு பக்கத்துலேயே ஒரு படகு போகுது பாருங்க. அவர் அந்த படகையும் படப்பிடி படகையும் சேர்த்து படம் எடுக்கக்கூடிய காட்சிகள் அது. ஸோ இதில் வந்து இந்த கேமராமேன்கள்லாம் இருக்கிறது வந்து பொதுவாக தெரியாது எப்பொழுதுமே. இவருடைய படப்பிடிப்பில் பார்த்தீங்கன்னா கேமராமேன்கள் வந்து யாருமே தெரிய மாட்டாங்க. அவர் மட்டும்தான், நீங்கள் எங்கே ஷாட் வச்சாலும் இவர் மட்டும்தான் இருப்பார், அந்த மாதிரி ஷாட் வைப்பாங்க. இவருக்கான பாதுகாப்பு அதிகாரிகள் கூட வந்து ஷாட்டில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த முறை வந்து எடுத்த சில காட்சிகள் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த காட்சி லீக் ஆயிடுச்சு. அந்த காட்சிகள் அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுற இந்த குறிப்பிட்ட காட்சி இதில் வந்து அந்த போட்டு போகுது. போட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கேமராமேன்களும் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கேமராமேன் அப்படின்னு சொல்லி மோடி ஹேட்டர்ஸ் வந்து சமூக வலைதளங்களை இப்பொழுதே வந்து இந்த இந்த ஃபிலிமை வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ நான் இன்னொரு சீன் காட்டுறேன் பாருங்க. அதிநவீன கேமராக்களோடு பத்துக்கும் மேற்பட்ட கேமராக்களை கேமராமேன்களை வைத்து இங்கே வந்து ஷூட் நடக்குது அப்படிங்கிறத வந்து பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. சிலர் அதை நம்பலை. அதுக்கான எவிடன்ஸ் வந்து இப்பொழுது லீக் ஆயிருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் இந்த ஷாட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறங்கி இந்த ஷாட்டில் வந்து அப்படியே மேலே ஏறி வர்றாரு. எங்கே vivekanandar mandambamத்துக்கு மேலே ஏறி வரக்கூடிய ஷாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா லாங் ஷாட்டில் காட்டும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேமராமேன்ஸ் அப்படி ஓடுவாங்க, இங்கேயும் அங்கேயும் ஓடுவாங்க. நான் வந்து அதை ஸ்டில்லாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் என்னன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிட்டத்தட்ட ஏழு எட்டு கேமராமேன்ஸ் அதில் வந்து வருவாங்க. இது இது வந்து இதில் பதிவானவங்க மட்டும். இது இல்லாமல் லாங் ஷாட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு கேமராமேன் இருப்பார். ஃப்ரண்ட்லேருந்து ஒரு ஒரு ஷாட் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு கேமராமேன் இருப்பார். அவங்கெல்லாம் இந்த இதில் வந்து வரலை. இதில் வந்தவங்க மட்டுமே எத்தனை பேர் அப்படிங்கிறத நான் நம்பர் போட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன். இத்தனை கேமராமேன்ஸ் வந்து அதில் இருப்பாங்க. ரைட். இப்போ நீங்கள் இதில் வந்து இயக்குனர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. என்ன தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த கேமராமேன் இருக்கிறதோ பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கிறதோ கூட ஸ்க்ரீனில் வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நம்முடைய நாயகன் உறுதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் மட்டுமே சோலோவாக நடந்து போகணும், சோலோவாக வரணும், அவர் மட்டுமே காட்சிகள் இடம்பெற வேண்டும் என்று அவர் விரும்புவார்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஷாட்டில் வந்து நிறைய பேர் உள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு ஷாட்டு நேற்று லீக் ஆயிடுச்சு மீடியாவுக்கு. ஸோ இதில் வந்து ஒட்டுமொத்த படப்பிடிப்பு குழுவும் வந்து அப்செட்டில் இருக்கிறதா வந்து கேள்வி. இது ஒரு பக்கம். பட் ஆனால் உடனே சுதாரித்து கொண்ட இயக்குனர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஷாட்டே பார்த்தீங்கன்னா நான் இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்க. இது அதுக்கு அடுத்த ஷாட். அடுத்த ஷாட்டே அவர் எங்கே வைக்கிறாருன்னா இத்தனை பேர் இருந்திருப்பாங்க. இதில் அடுத்த ஷாட்டில் பாருங்க, இதில் யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த ஷாட் வந்து எல்லாரையும் அது வந்து ஃபீல்டை கிளியர் பண்ணிட்டு எடுக்கப்பட்ட ஷாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ அதுலேயே நான் இன்னொரு ஷாட் காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக ரெண்டு தலை தெரியும் பாருங்க, பின்னாடி நான் அம்புக்குறி போட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா. இது வந்து அவங்களுடைய அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க யார் வந்து இப்போ பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் பக்கத்திலே வருவாங்க. பொதுவாக மற்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் கூடவே இருப்பாங்க, பக்கத்திலே இருப்பாங்க. ஆனால் இவரை பொறுத்தளவில் அப்படி வந்து அவர் விரும்புறதில்லை. ஏன்னா அந்த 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 சீன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வரணும் அப்படிங்கிறத வந்து விரும்புவார். அந்த ஷாட் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவார் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான காரணங்களால் இவர் யாரும் பக்கத்தில் இருக்கிறத விரும்புறதில்லை. அதனால பாதுகாப்பு அதிகாரிகள் கூட அங்கங்கே தனியாக நின்று அதில் லேசாக அவர் ஒளிந்திருந்து எட்டி பார்க்கும்போது ஃபீல்டு வந்து ஃபீல்டில் வந்து அந்த கேமராவில் பதிவாக இருக்குது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இதை தாண்டி இவர் வந்து என்ன செய்கிறாரு, போய் வந்து விவேகானந்தர் மண்டபத்துக்கு போகிறாரு. vivekanandar mandambamத்தில் வந்து நேற்று அங்கிருந்து வந்து முதல் நாள் வந்து அவர் வந்து திருவள்ளுவர் சிலையை பார்க்கிறார். இந்த மாதிரியான காட்சிகள்லாம் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திருவள்ளுவர் அவர் பார்க்குற மாதிரியான காட்சி ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ரசிகர் சொன்னார், நீங்கள் வந்து என்னதான் வந்து அவர் வந்து ஒரு பேன் இண்டியா ஹீரோவாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அவர் வந்து வேஷ்டி சட்டை கட்டணும், திருவள்ளுவரை பார்க்கணும், இந்த மாதிரி வைக்கின்ற பொழுது தான் தமிழ்நாட்டு ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்த முடியும். இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து அவர் அவருக்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்குது, ஹேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து திருவள்ளுவரை பார்த்த மாதிரியான காட்சிகள்லாம் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட்ஜெட் வந்து பல கோடி ரூபா சொல்கிறாங்க. சிலர் வந்து அன்னைக்கு இன்னொருத்தர் சொன்னார், ஒரு ஒரு விமர்சகர் சொன்னார் முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட் அப்படிங்கிறாரு. தெரில, சரியான முழுமையான பட்ஜெட் வந்து விவரங்களை வந்து அந்த குழு வெளியிட்டாதான் நமக்கு தெரியும். இது ஒரு பக்கம். இப்போ பலரும் வந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த தியான அதுதான் முக்கியம், அதுதான் அந்த அந்த படத்தோட மெயின் அப்படிங்கிறதே அதுதான், அந்த காட்சிகள் தான். அதுதான் ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த காட்சி. அந்த காட்சி இன்னைக்கு வந்து ரிலீஸ் செய்யப்பட்டிருக்குது குழுவினரால். அதில் பார்த்தீங்கன்னா நாயகன் வந்து அப்படி தனியாக தியானம் பண்ணுறாரு. தியானம் இருப்பதற்கான காரணமாக சொல்றது வந்து அமைதி, தனிமை, இதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் சுற்றி வந்து பத்துக்கும் மேற்பட்ட கேமராக்கள் இருக்கிறது. ஒரு இருபது இருபத்தஞ்சு செகண்ட் ஷாட் ஒன்று வந்திருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷாட். அந்த இருபது இருபத்தஞ்சு செகண்ட் ஷாட்லேயே ஒன்பது விதமான கேமரா ஆங்கிள்ஸை டேரக்டர் பயன்படுத்தி இருக்கிறார். அதில் ஒரு குறிப்பிட்ட ஷாட்டை வந்து மோடியினுடைய ரசிகர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து பத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த பத்தியிலிருந்து அப்படியே அந்த புகை வரும், அதுலேருந்து ஒரு ஷாட் வச்சிருக்கிறாங்க. அந்த பத்தி அவர் வந்து நாயகன் வந்து இப்படி தியானம் பண்ணுறாரா, அப்போ அந்த புகை அப்படி போகுது. அந்த புகையிலே புகைக்கு அந்த பக்கம் அவருடைய முகம், இந்த பக்கம் புகை. அதை வந்து அப்படியே மெதுவாக வந்து அப்படியே பேன் பண்ணி கேமராவை அப்படியே மெதுவாக பேன் பண்ணி ஒரு லோ ஆங்கிளில் ஒரு ஷாட்டு, வைட் ஆங்கிளில் ஒரு ஷாட் காட்டியிருக்கிறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த மண்டபத்தோட தூண் இருக்குது, அந்த தூணுக்கு பின்னாடி இருந்து அப்படியே கேமரா மெல்ல அப்படி வந்து ஒரு ஷாட் காட்டுறாங்க. அதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷாட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்ற, மோடியோட ஹேட்டர்ஸ் கூட ரசிக்கிற மாதிரி அதை வந்து நல்ல விதத்தில் வந்து அந்த டீம் குழு வந்து நல்லாவே டைரக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லாவே படம் பிடிச்சிருக்கிறார்கள். ஸோ அந்த குழுவினருக்கு வந்து நம்முடைய பாராட்டுகளை நம்ம சொல்லணும். ஸோ பட் படம் வந்து வெற்றி பெறுமா ஃப்ளாப் ஆகுமா அப்படிங்கிறது நாலாம் தேதி தான் வந்து தெரியும். பட் இப்போதைக்கு இந்த காட்சிகள்லாம் வந்து பலராலும் வந்து பாராட்டப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. பலர் வந்து கடும் விமர்சனங்களை வைக்கிறாங்க. என்ன கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, லாஜிக் நிறைய உதைக்குது இந்த படத்தில், ஏன்னா ஒரு லாஜிக் வேண்டாமாங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இந்த இடத்துல லாஜிக்காக வந்து டேரக்டர் தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ஒரு ஷார்ட், நீங்கள் அந்த அந்த சீனை பாருங்க, இந்த சீனை பாருங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பேசுகிறேன். பார்த்துட்டீங்களா? இந்த சீன் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்லியில் பேரலாக ஒரே டயத்தில் ரெண்டு காட்சிகள் நடக்குது. டெல்லியில் தலைநகரில் பொதுமக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, தண்ணி பிரச்சனை, ஒரு குடம் தண்ணிக்காக வந்து அல்லாடுகிறார்கள். அந்த லாரி வந்து நிற்குது, லாரிக்கு பின்னாடியே ஓடுறாங்க தண்ணி எடுப்பதற்காக. தலைநகர் டெல்லியில் ஒரு குடம் தண்ணீருக்கு பொதுமக்கள் வந்து தவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நாயகன் வந்து தனிமையில் தவம் இருப்பது சரியா தியானம் செய்வது சரியா அப்படின்னு வந்து அப்போ லாஜிக் வந்து அப்படி இல்லை. அப்போ லாஜிக் வந்து இப்போ எம்ஜிஆர் இருக்கிறாருன்னா என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு அந்த ஆழம் விழுதெல்லாம் பிடிச்சிட்டு வருவார். ஒரு இடத்துல தண்ணி பிரச்சனைனா போய் வந்து ஃபைட் பண்ணி ஹீரோ வந்து என்ன செய்வார், கேட்பார், ஏய் தண்ணி எங்கேயா, தண்ணி குடியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. உடனடியாக தண்ணி கொடுங்க அப்படின்லாம் ஆர்டர் போடுவாங்க. இப்போ நீங்கள் மறுமலர்ச்சி படம் பார்த்துருப்பீங்க, தண்ணீருக்காக போய் மம்முட்டி வந்து சண்டை போடுவார். அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நாயகன் வந்து என்ன செய்வார்னா தண்ணீர் பிரச்சனைலாம் தீர்த்து வைப்பார். பட் இங்கே வந்து லாஜிக்காக உதைக்குதே, மக்கள் வந்து அங்கே தண்ணீருக்காக போராடுகின்ற பொழுது நாயகன் வந்து இங்கே தியானம் இருப்பது மாதிரியான காட்சிகள் வெளிவருகின்ற பொழுது அது வந்து சரியா இருக்குமா, அது ஹிட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பலரும் எழுப்புகிறார்கள். இது ஒரு பக்கம். இது இது வந்து இவருடைய ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இது வந்து மோடி ஹேட்டர்ஸ் திட்டமிட்டு அப்படி தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வைக்கிறாங்க. பட் ஓகே, தண்ணீர் பிரச்சனை கூட ஓகே. ஆனால் அதை விட மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு அவங்க சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லையில் ஒரு ஒரு இந்த படம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு காட்சி வருது. அதில் வந்து ஒரு ஒரு செய்தி வாசிக்கிற மாதிரியான ஒரு சீன் வருது. அது நிஜமாவே செய்தி, நடந்த செய்தியை வந்து தி ரியலாக அதை வந்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செய்தி இதுதான், என்டிடிவியில் வந்த செய்தி. இப்போ நானே உங்களுக்கு அந்த செய்தி வாசிச்சு காட்டுறேன். Satellite images gathered on May twenty-seven show that China has deployed its most advanced J twenty stealth fighter jets less than one hundred fifty kilometers from the boundary with India. இந்தியாவினுடைய எல்லையிலிருந்து வெறும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டரை விட குறைவான தூரத்தில் சைனா தன்னுடைய அதிநவீன போர் விமானம் ஜே டுவெண்ட்டி ஸ்டெல்த் ஃபைட்டர் அப்படிங்கிற போர் விமானத்தை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய காட்சிகள், சேட்டலைட் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிறத என்டிடிவி உள்ளிட்ட சேனல்களை ஒளிபரப்புறாங்க. மே டுவெண்ட்டி செவன், இன்னைக்கு நம்ம மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. அப்போ இந்த மாதிரியான அப்போ வில்லன் வந்து நெருங்கி வருகின்ற பொழுது நாயகன் வந்து ஃபைட் பண்ணுவார் அப்படின்னு பலரும் எதிர்பார்க்கின்ற பொழுது அவர் அமைதியாக வந்து தியானம் இருக்கிறார் அப்படின்னா அதில் வேற ஏதாவது காரணம் இருக்குமோ அப்படின்னு வந்து அப்போ கிளைமேக்ஸில் அது நிச்சயமாக கண்டிப்பாக வேறு மாதிரி பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. பட் தெரில, பொதுவான மக்களுடைய பார்வையில் வந்து இல்லையே இந்த டயத்தில் வந்து எங்கே இருக்கணும், நாயகன் வந்து டெல்லியில் இருந்திருக்கணும்ல அப்படிங்கிற கருத்தெல்லாம் கூட வைக்கப்படுகிறது. அதை தாண்டி நாயகனுடைய சொந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தீ விபத்து, குழந்தைங்கள்லாம் இறந்து போகிற செய்திகள்லாம் வந்து தொலைக்காட்சிகளில் வருது. அப்புறம் வந்து டெல்லியில் வந்து தீ விபத்து, நிறைய மருத்துவமனைகளில் தீ விபத்து, குழந்தைங்க இறந்து போகிறாங்க, குழந்தைங்களே இறந்து போகிறாங்க. நாயகனினுடைய நண்பரினுடைய மகன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கார், அவர் வேகமாக காரில் போகிறாரு. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு குழந்தைங்க இறந்து போகிறாங்க. நாயகனினுடைய நண்பர் பிரிஜ்பூஷன் சிங், அவர் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டு இருக்குது. என்ன குற்றச்சாட்டுனா பாலியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ அவருடைய மகன் வந்து இந்த முறை தேர்தலில் போட்டிடுறாரு. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர் போன கார் அடித்து ரெண்டு குழந்தைங்க இறந்து போறாங்க. அப்போ வட இந்தியா முழுவதும் நாயகனுக்கு எங்க ஃபேன்ஸ் பேஸ் அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து ஒரே தீ விபத்து, குழந்தைங்க இறந்து போறாங்க, ஹாஸ்பிட்டலில் தீ விபத்து, நாயகனினுடைய நண்பரினுடைய மகன் கார் மோதி ரெண்டு குழந்தைங்க இறந்து போறாங்க, வில்லன் சீனா வந்து இந்த இந்திய எல்லையிலேயே கொண்டு வந்து என்ன செஞ்சிருக்கிறான், அதிநவீன போர் விமானத்தை நிறுத்தி இருக்கிறான். மக்கள் தண்ணீருக்கு கஷ்டப்படுறாங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது நாயகன் வந்து தியானம் இருக்கிறாரு அப்படின்னா அது லாஜிக்கா அது சரியா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரில, டேரக்டர் அதெல்லாம் சிந்திச்சிருக்கலாமான்னு தெரில. மேபி அடுத்த அடுத்த படங்களில் அதை சரி செய்யலாமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. தெரில அது எந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. மொத்தத்தில் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பல நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்னு சிலர் சொல்லுகிறார்கள். எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கான செலவு, தனி விமானம் செலவு, ஹெலிகாப்டர் செலவு, வந்த செலவு, அப்புறம் அங்கே வந்து அந்த தியானம் அப்படிங்கிற, பொதுவாக தியானம் அப்படிங்கிறது தனியாக இருக்கிறது அப்படிம்பாங்க. ஆனால் வந்து இத்தனை பேரை கூட்டி இவ்வளோ கேமராக்கு மத்தியில் இருக்கிறது, அந்த பெட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக மிக சொகுசான அதிநவீன ஏசி, புது ஏசிலாம் அங்கே வந்து ஃபிட் பண்ணப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பட்ஜெட் சொல்கிறாங்க. இவ்வளோ பட்ஜெட்டுக்கு மத்தியில் இந்த காட்சி படமாக்கப்பட்டிருக்கிறது. இது வெற்றி பெறுமா அப்படிங்கிறது நான்காம் தேதி தெரிய வரும். அதுவரை காத்திருப்போம். மீண்டும் மற்றும் ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.